அப்போ அம்பிஷியஸ் பீப்புள் எல்லாம் நான் ஸ்பிரிச்சுவல் பீப்புளா? என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நோயின்னு சொல்லுவேன். This is a disease. Inferiority காம்ப்ளெக்ஸ்ன்னு பேர். இதோட ஆப்போசிட். என் மனசுக்குள்ள ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மை இருக்கிறதுனால தான் நான் வந்து சமுதாயத்துக்கு எதையோ ஒன்று ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி I become very ambitious. Don't be ambitious, be aligned with existence. நான் வாழ்க்கையில் ஒரு ஆம்பிஷன், ஒரு குறிக்கோளோட உலகத்தில் ஏதோ ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வாழ்ந்தேன் அப்படின்னு சொன்னால், அப்போ நான் ஆன்மீகம் குள்ளே நான் போக முடியாதா? ஆன்மீகம்ங்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டு தானே போக சொல்கிறாங்க. கடவுளை தேடி தானே போகணும். நீ உனக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கிட்டு, பெரிய ஒரு ஒரு கோலை வச்சுக்கிட்டு அதை நான் சக்ஸஸ் பண்ணணும்னு துரத்தி ஓடுறது, அப்படி ஓடுனேன்னா நான் ஸ்பிரிச்சுவாலிட்டியை மிஸ் பண்ணிடுவேன்னா எப்படி இது ரெண்டையுமே நான் வந்து புரிஞ்சுக்கிறது? இது எப்படி நான் வாழ்கிறது? அப்போ அம்பிஷியஸ் பீப்புள் எல்லாம் நான் ஸ்பிரிச்சுவல் பீப்புளா? இது ரொம்ப நுணுக்கமாக நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது இந்த ஆம்பிஷன் அப்படிங்கிறது என்னன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். நான் வந்து பயங்கர ஆம்பிஷியஸாக இருக்கேன். நான் இதை சாதிக்கணும், நான் அதை சாதிக்கணும், நான் இப்படி பண்ணணும், நான் அப்படி பண்ணணும், இதை இப்படி பண்ணிடணும்னு அப்படி போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நோயின்னு சொல்லுவேன். This is a disease. இது ஒரு கொடிய நோய். இந்த என்னடா அவன் அம்பிஷியஸாக இருக்கிறத நோயின்னு சொல்கிறான் அப்படின்னு உங்களுக்கு தோணும். இது ஏன் நான் நோயின்னு சொல்கிறேன்னா, because இது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ்லேருந்து உருவாகிறது. இதுக்கு பேர் தான் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு பேர். இதோட ஆப்போசிட். என் மனசுக்குள்ள ஒரு பெரிய தாழ்வு மனப்பான்மை இருக்கிறதுனால தான் நான் வந்து சமுதாயத்துக்கு எதையோ ஒன்று ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி I become very ambitious. இது ரெண்டுமே ஒரு தராசு மாதிரிங்க. இது இருந்தால் இது வந்துடும், கட்டாயம் வந்துடும். அப்போ நான் ஆம்பிஷியஸாக இருக்கக்கூடாதா? அப்போ எனக்கு நோய் வந்துருச்சா? அப்போ நான் சமுதாயத்தில் வெற்றி அடையிறது, வெற்றியை நோக்கி போகக்கூடாதா? அப்போ சக்ஸஸே வேண்டாமா? அப்போ வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு நான் போகணுமா? நான் அப்படி சொல்லவில்லை. அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினமும் எண்பத்தஞ்சு லட்சம் உயிரினங்கள் அத்தனையும் ஏதோ ஒரு வேலையை செய்யுது. அதுக்கு பேர் தான் கர்மான்னு சொல்கிறோம், சரிங்களா? அது அந்த வேலையை எதுக்காக செய்யுது அப்படின்னா, அது ஆம்பிஷன் வச்சு குறிக்கோளை வச்செல்லாம் செய்யலை. அது செய்யறதுக்கு வந்து என்ன காரணம்னா, அது வந்து இந்த மொத்த பிரபஞ்சமும் ஒரு ஒத்திசைவாக இயங்குறதுக்காக செய்யுது. இதுக்கு பேர் ஆம்பிஷன் இல்லை, இதை நான் வேற ஒரு வார்த்தை சொல்கிறேன், இதுக்கு பேர் அலைன்மெண்ட்டுன்னு பேர். அப்படி வச்சுக்கலாம். You have to be in alignment with the cosmos. அப்போ இது எப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் இப்போ எண்பத்தஞ்சு லட்சம் உயிரினங்கள் இருக்குது. இது ரொம்ப சூட்சமான விஷயம், இதை புரிஞ்சுக்கணும், நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு நியூக்ளியஸ்னு ஒரு சென்டர் பாயிண்ட் இருக்குது. இதிலிருந்து இப்போ ஒரு உயிர் வந்து ஒரு வேலையை செய்யுது. இந்த வேலையை அது செய்யறது, அதனுடைய பலனை வந்து அது அனுபவிக்காது, இன்னொரு உயிர் அதை அனுபவிக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒன்று, உயிர் நம்பர் ஒன் ஒரு வேலையை செஞ்சு அதோட பலனை இன்னொன்று அனுபவிக்கும். உயிர் நம்பர் டூ அது ஒரு வேலை செய்யும், உயிர் நம்பர் த்ரீ அனுபவிக்கும். உயிர் நம்பர் த்ரீ செய்கிற ஒரு வேலையை உயிர் நம்பர் ஃபோர் அனுபவிக்கும். இப்படியே ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும், அதோட பலனை இன்னொரு உயிரை அனுபவிச்சுக்கிட்டே போகும். இப்படித்தான் இந்த எண்பத்தஞ்சு லட்சம் உயிரினத்தையும் அந்த சக்தி படைத்திருக்கிறது கடவுள். என்ன பேர் வேணாலும் வச்சுக்க, அதில் மனிதனும் ஒரு செயலுக்குள்ளே இருக்கிறான். இப்போது இப்போ வந்து இப்போ நான் நம்ம இருக்கிறோம். இப்போ ஒரு மாமரம் இருக்குது, அது மாங்காயை உற்பத்தி பண்ணுது அந்த உயிர். அப்போ அந்த மாங்காயை அது சாப்பிடாது, அதுக்கு பலன் அளிக்காது. அந்த மாங்காயை இன்னொன்று உயிர் சாப்பிடும். ஒரு தென்னை மரம் தேங்காயை உற்பத்தி பண்ணுது, அந்த தேங்காயை இன்னொரு உயிர் சாப்பிடும். ஒரு புல்லை மண் உற்பத்தி பண்ணுது, அந்த புல்லை வந்து ஆடு வந்து சாப்பிட்டுட்டு போகும். இப்போ ஆடை வந்து புலி சாப்பிடும். ஸோ இது மாதிரி இந்த அண்ட சராசரத்தில் இருக்கிற அத்தனை உயிர்களும் எதுக்காக படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது காரணமே கிடையாது. இது ஒரு இது ஒரு விளையாட்டு, கடவுளின் விளையாட்டு, சக்தியின் விளையாட்டுன்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரும் இன்னொரு உயிருக்கு பயன்படுது அல்லது இன்னொரு உயிரை சார்ந்து இருக்குது. இவ்வளோதாங்க.
பாரத தேசத்தின் நெடிய ஞான மரபின் தொடர்ச்சி குரு மித்ரே சிவா நடத்தும் Ulchemy புரோகிராமில் பங்கேற்க ரெஜிஸ்டர் செய்யுங்கள் அல்லது call nine six double five nine nine two double five nine. எங்கள் website W W W dot Mathangi foundation dot O R G.
மாமரம் வந்து கபார், நான் வந்து மாங்காயை உற்பத்தி பண்ணுறது தான் என்னோட வேலை. மாங்காயை இப்படிலாம் உற்பத்தி பண்ணி சூப்பரான ஒரு பழத்தை உருவாக்கி நான் உலகத்தில் பேர் எடுத்து அதுதான் என்னோட குறிக்கோள் அப்படின்னு அது ஒரு பெரிய ஆம்பிஷியஸாக இருக்கா? கிடையாது. அது அலைண்டாக இருக்குது. It is not ambitious. நான் அது மாங்காய் உற்பத்தி பண்ணலைன்னா அதுக்கு தாழ்வு மனப்பான்மை வராது. அல்லது ஒரு வேப்ப மரம் வந்து மாமரத்தை பார்த்து, எப்பா எல்லாரும் மாங்காயை திங்கிறதுக்கு மாமரத்தையே போய் போகிறாங்க, நான் பாரு ஒரு ஒரு கசப்பான வேப்பங்காயை உருவாக்குறேன், என்னை என்கிட்ட யாருமே வரமாட்டுறாங்க, நான் இனிமேட்டு என்ன பண்ண போகிறேன், நான் வேப்பங்காயை ப்ரொடியூஸ் பண்ணுறதை நிறுத்திட்டு நான் மாங்காயை உருவாக்க போகிறேன்னா உசுறு போயிடுங்க. அதை அந்த வேலையை பண்ணவே கூடாது. ஏன்னா அலைன்மெண்ட் மாறிடும். எந்த உயிர் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அலைன்மெண்ட்டை விட்டுட்டு வேற ஒரு உயிருக்கு போச்சு, ப்ரொடக்ஷனுக்கு போச்சு அப்படின்னு சொன்னாலே இந்த மொத்த விதியே கொலாப்ஸ் ஆயிரும். இதுக்கு பேர் தான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அந்த சினிமா படத்துலலாம் வரும். அதை அடிப்படையாக கொண்டு ஒரு படமே, தமிழ் படமே வந்தது, தசவதாரம் என்று அழைக்கக்கூடிய. இதுக்கு பேர் தான் கியாஸ் தியரின்னு சொல்லுவாங்க. ஸோ அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களும் அது அதோட வேலையை அது அது செய்யணும். இது வேலை கடமையா? கடமையும் கிடையாது, இது ஒரு பொறுப்புன்னு சொல்லலாம். அதாவது என்னோட வேலையை நான் செய்யும் பொழுது இந்த பிரபஞ்சத்துக்கு அது ஒரு கான்ட்ரிபியூஷனாக மாறுது, அவ்வளோதான். இது இன்னொருத்தன் வந்து என்னைய பெருமை பேசணும், நான் இன்னொருத்தருக்காக ப்ரூவ் பண்ணணும், நான் ஒரு பெரிய சாதனையாளர்னு என்னைய சொல்லணும், நான் இப்படி செய்ய போகிறேன் அப்படி செய்ய போகிறேன், இப்படியெல்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. You understand? இப்போ நான் இருக்கேன், இந்த சட்டை போட்டிருக்கேன். இந்த சட்டை எங்கேருந்து வந்தது? பஞ்சிலிருந்து வந்தது. பஞ்சு எங்கேருந்து வந்தது? பருத்தி செடி. பருத்தி செடி மண் உருவாக்கியிருக்கு. அப்போ அந்த செடி வந்து அந்த பஞ்சை உருவாக்குனதுனால இந்த சட்டையை பயன்படுத்துகிறேன். அப்போது அது இந்த வேலையை செஞ்சு எனக்கு கொடுத்துருக்குது. இந்த சாப்பாடு நான் இப்போ காலையில் சாப்பிட்டேன், இட்லி, தோசை, அரிசி, அதை ஒரு செடி எனக்கு கொடுத்துருக்குது, மண் கொடுத்துருக்குது. அப்போ அதாவது வேலையை செஞ்சதுனால இன்னைக்கு நான் தப்பிக்க முடிஞ்சது. இப்போ என்னால் திருப்பி இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்யணும். அது ஆம்பிஷன் கிடையாது, அலைன்மெண்ட்டு. அந்த அலைன்மெண்ட்டை நான் பண்ணலைன்னா இந்த ஹோல் ஈகோ சிஸ்டமே கொலாப்ஸ் ஆகிடும். அவ்வளோதாங்க மேட்ரு. இதுக்கு ஆம்பிஷன் இருக்கணுமா இல்லையா அப்படிங்கிறது கிடையாது. நம்ம உயிருக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்கும், அந்த வேலையை நான் செய்யணும். இதைத்தான் அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க, சுதர்மம் அப்படின்னு ஒரு வார்த்தை. இதை பற்றி நான் இன்னொரு காணொலியில் ரொம்ப தெளிவாக பேசியிருக்கேன். இப்போ என்னுடைய சுதர்மம் இந்த ஆன்மீக ஞானம் எனக்கு இயற்கையிலேயே இருக்குது. சின்ன வயசுலேருந்தே எனக்கு இதில் ஒரு ஈடுபாடு. இதை நான் வந்து இதை நான் ஆம்பிஷனாக வச்சுக்கிட்டு இதை நான் செஞ்சு பேர் வாங்கி பெரிய குருவாகி என்னைய நூறு பேர் பாராட்டணும், அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. இந்த வேலையை செய்கிறதே எனக்கு ஒரு ஆனந்தம். இதை நான் டெய்லி நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். செய்கிறதே எனக்கு ஒரு ஆனந்தம். இதை செஞ்சு இதை முடித்து சாதிச்சு எனக்கு அவார்டு கொடுத்து ஊரே என்னையை பாராட்டி என்னை ஒரு பெரிய ஆளாக வைக்கணும் அப்படிங்கிற நோக்கமெல்லாம் எனக்கு கிடையாது. அது அதுவாக நடக்கும். அது நடந்தால் நடந்துட்டு போகுது. அதை பற்றி நான் கவலைப்படுவதோ அதை தேடி துரத்துவதோ கிடையாது. அது மாதிரி எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா அதைத்தான் நான் ஆம்பிஷன்னு சொல்கிறேன். அந்த ஆம்பிஷனை விட்டுட்டு நம்ம செய்கிற வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அது யாருக்காகவும் இல்லை, சுதர்மத்துக்காக செய்யலாம், அலைன்மெண்ட்டுக்காக செய்யலாம். அப்படி ஒவ்வொரு மனிதனும் அதை செய்யும் பொழுது நீங்கள் ஒரு ஒரு முக்கியமான ஒரு அற்புதமான வேலையும் செய்கிறீங்க, அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு ஆனந்தமும் கிடைக்குது, வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு உச்சத்தையும் அடைவீங்க. இதெல்லாம் வந்து பை ப்ராடக்ட்டு. அதை நம்பி அது பின்னாடி நம்ம போக தேவையில்லை. இதைத்தான் சுதர்மம் என்று அழைக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களும் எல்லாம் ஒன்னோடு ஒன்று சார்ந்து இருக்குது. இதுக்கு பேர் இன்டர் டிபெண்ட்டுன்னு சொல்லலாம். ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. So we are all interdependent. இதில் மறுக்கிறதுக்கோ இதில் இது பண்ணுறதுக்கோ கிடையாது. So don't be ambitious, be aligned with existence. உங்களுக்கு இயற்கையில் இருக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வேலையை நீங்கள் செய்யும் பொழுது நீங்கள் ஆம்பிஷியஸாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே சமயத்தில் வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையும் இருக்காது. இதுக்காக ஒரு அங்கீகாரத்தையும் நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை. அப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்மளை ஒருத்தன் தூக்கி வைக்கிறான், நம்மளை உயர்வாக பேசுகிறான், நான் வந்து இப்படி ஆகணும்னு. என்னைக்கு உங்களை ஒருத்தன் தூக்கி வைக்கிறானோ அவன் கீழே போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நம்ம தலையில் ஒருத்தன் கிரீடத்தை வைக்கிறாங்கன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த கிரீடத்தை பிடுங்கியே தீர்வாங்க. நான் ராஜாவை ஆயிட்டேன்னா, அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்துட்டேன்னா ஒரு நாள் நான் இறங்கியே ஆகணும். நான் ராஜாவே இல்லை, நான் எப்பவுமே இப்படி தான் இருக்கேன், நீ வேணா என்ன ராஜான்னு சொல்லிக்க. இப்போது ரொம்ப அற்புதமான ஒரு நிலைப்பாடு. இது உங்களுக்கு மாறவே மாறாது. என்றைக்குமே நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க. அதனால தான் சிவனை மட்டும் இப்போ பெருமாளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரீடம் வைப்பாங்க. எல்லா சாமிக்கும் கிரீடம் வச்சுருப்பாங்க நம்ம இந்து கல கலாச்சாரத்தில். ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அது சிவன், ஏன்னா ஜடாமுடி, ஏன்னா கிரீடத்தை வச்சா எடுத்து போடுவாங்க. அதனால் அவர் எதையும் வைக்காதேம்பாரு. You understand? அதனால தான் ஜடாமுடி. அதனால தான் முடி சூடா மன்னன். முடி சூடக்கூடாது. முடி சூடா மன்னன்னா எப்பயுமே மன்னன் தான் நீ, உன்னை யாரும் தொடவே முடியாது. ஸோ நீங்கள்லாம் மன்னராக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். You understand? So ambition வேண்டாம், அலைண்டாக இருங்க, எப்பவுமே கிங்காகவே இருப்பீங்க. சூப்பர், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பாரத தேசத்தின் நெடிய ஞான மரபின் தொடர்ச்சி குரு மித்ரே சிவா நடத்தும் Ulchemy புரோகிராமில் பங்கேற்க ரெஜிஸ்டர் செய்யுங்கள் அல்லது call nine six double five nine nine two double five nine. எங்கள் website W W W dot Mathangi foundation dot O R G.